ராதே ராதே சீத்தை, எங்க வீட்டு ராதே சீத்தை, ராதே சீத்தை நில்லுங்க, வாங்க எங்க வீட்டுக்கு வாங்க ராதே சீத்தை. கிருஷ்ணா வாங்க, கிருஷ்ணா கிருஷ்ணா வாங்க எங்க வீட்டுக்கு, எங்க வீட்டுக்கு வாங்க கிருஷ்ணா, வாங்க வாங்க கிருஷ்ணா, எங்க வீட்டுக்கு வாங்க கிருஷ்ணா. கிருஷ்ணா கிருஷ்ணா ராதே வாங்க கிருஷ்ணா. சீதை நில்லு, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க கிருஷ்ணா, ஆரத்தி எடுக்கட்டு. வலது கால் வச்சு வாங்க ராத்தை, வலது கால் வைங்க. அந்த கால், இந்த கால், அந்த கால், அந்த கால். ஆ ஆ அதான் அதான் வைங்க, மேலே வைங்க, வைங்க, அந்த கால். ஆ அதான் அதான். வாங்க ராத்தை. கிருஷ்ணா வாங்க கிருஷ்ணா. கிருஷ்ணா எங்க போயிட்டு பூஜை ரூம்ல வந்து உட்காருங்க கிருஷ்ணா, எங்க கிட்ட இருங்க கிருஷ்ணா, எங்கேயுமே போகாதீங்க. வாங்க வாங்க கிருஷ்ணா, வாங்க வாங்க கிருஷ்ணா, வாங்க வாங்க, இதுல உட்காருங்க கிருஷ்ணா. கிருஷ்ணா ராத்தி உட்காருங்க. அங்க உட்கார முடியலையா ராத்தி உங்களுக்கு? இங்க உட்காருங்களா? இங்கேயும் அப்படிதான் இருக்கு ராத்தி. அதுல உட்காந்துக்கோங்க, அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்துக்கோங்க. ராத்தி எங்க வீட்டு பூஜை ரூம்ல விளக்கேத்துங்க ராஜே. ராத்தை கிருஷ்ணா எங்க வீட்டு பூஜை ரூமுக்கு விளக்கேத்து வந்திருக்கீங்களா, விளக்கேத்துங்க ராத்தை, விளக்கேத்துங்க ராத்தை. தீப்பெட்டி தான் இருக்கு. இதுக்கு இதை வச்சுக்கோ, இதுல புல்லாங்குழலே அதே இதுல வை, வைங்க ராத்தை, இதுல வைங்க ராதை, வைங்க, அதே இதுல வைங்க ராதை. விளக்கேத்துங்க கிருஷ்ணா எங்க வீட்டுக்கு. கிருஷ்ணா எங்க வீட்டுக்கு விளக்கேத்துங்க கிருஷ்ணா. இதுல இதுல விளக்கேத்துங்க.
அங்க அங்க செதுக்கி வைக்கணும். அங்க தீப்பெட்டி வச்சு செதுக்கி வைங்க.
நீங்க தெரிஞ்சுக்கோங்க.
கிருஷ்ணா, நீங்க செதுக்குங்க கிருஷ்ணா.
இங்க வெண்ணையும் வைங்க.
ஆ,
இங்க உள்ள வெண்ணையும் ஊத்துங்க.
அங்க உள்ள என்ன வராதுல்ல ஐயா? கிருஷ்ணா, கிருஷ்ணா, எங்க வீட்டுக்கு விளக்கேத்துங்க கிருஷ்ணா. கிருஷ்ணா,
நீங்க பண்ணுங்க.
ராத்து இந்த போனை பிடிப்பீங்களா? சரி, okay. Video spot sponsor by BuyMote. BuyMote app என்பது ஒரு டவுன்லோட் செய்யப்பட்ட ஆப். இந்த ஆப் மூலமாக நாம் வீட்டுக்கு தேவையான நல்ல தரமான குவாலிட்டியான நல்ல பொருட்களை தேர்ந்தெடுத்து வாங்கி கொள்ளலாம். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வீட்டுக்கும் தேவையான பொருட்கள் இதில் கொடுக்கப்பட்டிருக்கும். அதை தேர்வு செய்து தேர்ந்தெடுத்து பயன்பெறுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள அந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.